மருதவனம் என்கிற அழகான காடு இருந்துச்சு. காடு ரொம்ப அமைதியாகவும் பசுமையாகவும் இருக்கும். இந்த காட்டுல நரியும் நாயும் நல்ல நண்பர்களா வாழ்ந்து வந்தாங்க. நாய் ரொம்ப நேர்மையா இருக்கும். ஆனா நரி கபட புத்தி நிறைஞ்சது. அது ஒரு மழைக்காலம். காடு வெள்ளமா மாறுச்சு. அங்கங்கே வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுச்சு. நாயும் நரியும் உணவு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நாயும் நரியும் உணவு தேடிக்கிட்டு இருக்கும்போது காட்டுக்கும் பக்கத்துல உள்ள கிராமத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. கிராமத்துல இருந்த ஒரு கோழி பண்ணையிலிருந்து வந்த சத்தம் நரியோட பசிய ரொம்ப தூண்டுச்சு. நரி நாயை பார்த்து, நாம இந்த கோழிகளை பிடிச்சு சாப்பிடலாம், அதனால நம்ம வயிறு நிரம்பும்னு சொன்னுச்சு. ஆனா நாய் ரொம்ப இரக்க குணம் நிறைஞ்சது. நாம வேற வழியில இரை தேடலாம், திருடுவது ரொம்ப தவறுன்னு நரிய அது எச்சரிச்சிச்சு. ஆனா நரி நாயோட பேச்ச கேட்கல. நேரம் பார்த்து கோழி பண்ணைக்குள்ள உள்ள நுழைஞ்சிச்சு. நரி உள்ள நுழைஞ்சத விவசாயி பார்த்துட்டாரு. நரிய பிடிச்சு ஒரு பெரிய மர வீட்டுல அடைச்சு வச்சாரு. இத பார்த்துக்கிட்டு இருந்த நாய் விவசாயி கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுச்சு. நான் நரியோட நண்பன், அவன் தெரியாம தப்பு செஞ்சிட்டான், அவனை மன்னிச்சு விட்டுருங்கன்னு கெஞ்சிச்சு. விவசாயிக்கு நாயோட நேர்மையான குணம் பிடிச்சிருந்துச்சு. விவசாயி நாயை பார்த்து, உன் நண்பனும் உன்னை போல நேர்மையா இருந்திருந்தா நான் இதை செய்ய வேண்டிய அவசியம் இருந்திருக்காது அப்படின்னு சொன்னாரு. விவசாயி நரிய விடுதலை பண்ணாரு. இனி இந்த பக்கம் வந்தா நிச்சயம் தண்டனை கொடுப்பேன்னு கண்டிச்சு அனுப்புனாரு. இந்த சம்பவம் நரிக்கு ஒரு பாடமா இருந்துச்சு. நரி நாயை பார்த்து, உன் பேச்சை கேட்டிருந்தா இது மாதிரி நடந்திருக்காது அப்படின்னு வருத்தப்பட்டு பேசுச்சு. நாய் மகிழ்ச்சியோட நண்பர்களா இருந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்வது ரொம்ப முக்கியம், அதோட நேர்மையாவும் வாழணும் அப்படின்னு சொன்னுச்சு. நேர்மை ரொம்ப முக்கியம்னு நரி உணர்ந்து வாழத் தொடங்குச்சு.